ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கும்போது அந்த தொழிலை ஆரம்பிக்கும் முன்னர் செய்ய வேண்டிய குறிப்பிட்ட பூஜை முறைகள் என்பது உண்டு. அல்லது ஒரு படித்து முடித்துவிட்டு நல்லதொரு வேலையில் சேரும்போது அந்த வேலையில் சேருவதற்கு முன்பாக சில வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து செய்ய செய்யக்கூடிய தொழிலாக இருந்தால் அதில் நல்ல லாபமும், அல்லது வேலையில் சேரக்கூடிய நபர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றமும் சம்பள உயர்வும் தொடர்ந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய அற்புத பரிகாரங்கள் வழிபாடுகள் உண்டு. அந்த வகையில் மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அந்த நவகிரகத்திற்கு கண்படாத தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் தானம் அளித்து வந்தால் உங்களுடைய புதிய வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அல்லது செல்லும் வேலையில் நல்ல